உறவுகளுக்கு வணக்கம். நேற்று எடப்பாடி டெல்லி பயணம் போயிருந்தார். அதுக்கெல்லாம் பத்திரிக்கையாளர் அங்கே உள்ளவங்கெல்லாம் சந்திக்கும் போது டெல்லி போயிருக்கும் போது இங்கே என்ன விஷயமா வந்திருக்கேன்ற போது, நான் அந்த கட்டடத்தை பார்க்க வந்தேன், அதிமுக அலுவலகம் கட்டினதை எப்படி பெயிண்ட் அடிச்சிருக்கிறத பார்க்க வந்தேன் அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன சின்ன கதைகளை சொன்னார். அப்புறம் பார்த்தா அப்பயே காலையிலேருந்தே ஊடகங்களில் ஃபுல்லாமே அமித்ஷாவை சந்திக்க போகிறாங்க அப்படின்ற மாதிரி தகவல். இவர் என்ன நினச்சிருக்காருன்னா, இவர் ஏன் சொல்லலைன்னா, அங்கிட்டு வந்து இவருக்கு அமித்ஷா வந்து நேரமே ஒதுக்கலை ஒதுக்கலை இவரை சந்திக்க விரும்பலை. இவ என்னென்னா, இப்போ சமய காலத்தில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, செங்கோட்டையன் வந்து ஒரு தனியாக வந்து இப்போ எல்லாத்தையும் பேசுவார், இவர் ஜெயலலிதா படம் போடல, எம்ஜிஆர் படம் போடலை அப்படின்னுக்கிட்டு. இவங்க ஆர்எஸ்எஸ் என்ன நினச்சிட்டாங்கன்னா, இவர் எடப்பாடி நம்மளை ந நம்பி கழுத்தறுத்தான் அப்படின்றதுனால தலைமையை மாற்றலாம்ன்றது முயற்சிக்கு போயிட்டாங்க. அது ஓபிஎஸ், டிடிவி, ஒரு சசிகலா இவங்களெல்லாம் எல்லாத்தையும் சேர்த்து நம்ம செங்கோட்டையன் தலைமையில் கொண்டு வந்துடுவோம், இவனை எடப்பாடியை காலி பண்ணி சிறையில் போட்டுருவோம் அப்படின்றக்காண்டி அதுக்குள்ளே திட்டங்கள்லாம் என்னென்னா, இப்போ எல்லாம் பதற ஆரம்பிச்சிட்டாப்புல எடப்பாடி. இப்போ என்ன செஞ்சிட்டாப்புல, முத வந்து அதிமுக தலைமையில் தானே கூட்டணி வைப்பாங்க. இப்போ என்ன தேசிய ஜனநாயக கூட்டணி, அதாவது இந்த பிஜேபியோட போய் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் நூற்றி முப்பத்தி நாலு அதிமுகவுக்கு, நூறு தொகுதி வந்து அவங்க பிஜேபி கூட்டணிக்கு, அதாவது ஆர்எஸ்எஸ் சங்கிகளுக்கு. அந்த நூறு தொகுதிகளில் இவர் தினகரன், அவர் ஓபிஎஸ்ஸு, அவர் இப்போ இந்த பாமக, மற்ற அந்த ஜி கே வாசன், இப்படி யார் அந்த தேமுதிக யார் வந்தாலும் இவங்களுக்கு அவங்க பார்த்து பிரித்து கொடுத்துக்கிறது, எனக்கு நாற்பது உனக்கு பத்து அப்படின்ற மாதிரி. நானும் சொன்னீங்கெல்லாம் ஒன்றா சேர்ந்து நெல்லுங்க. ஆனால் இது ஆனால் எடப்பாடி பெரிய அந்த எடப்பாடி திண்டுக்கல் சீனிவாசன்லாம் நாங்கள் செத்தாலும் நம்ம பிஜேபியில் போக மாட்டோம், பிஜேபியோட கூட்டணி வைக்க மாட்டோம்னாரு. இப்போல்லாம் திண்டுக்கல் சீனிவாசன் இருக்காரா செத்து போயிட்டாரான்னு தெரியல, உயிரோடு தான் இருக்கிற மாதிரி நான் பார்த்தேன். அவர் பார்த்தா அவர் சொட்டை சொட்டை ஜெயக்குமார், மெயின் ரோடு ஜெயக்குமார், அவர் நான் இருபத்தஞ்சி வருஷமாக என்னோடய கோட்டையாக வச்சுருந்தேன், நான் வந்து இந்த பிஜேபியோட கூட்டணி வச்சதுனால தான் நான் இன்றைக்கி தோற்று போயிட்டேன் அப்படின்னாரு. அவர் இங்கே அவர் மதுரையில் உள்ள முன்னாள் அமைச்சர், அவர் பார்த்தா அவர் நாங்கள் பிஜேபியோட கூட்டணி வச்சாலும் தோற்றோம், எங்கள் அம்மா மாதிரி நாங்கள் இந்துத்துவாக்களுக்கு வந்து எதிராக தான் இருப்போம், நாங்கள் பெரியார் வழி வந்தவங்க அப்படி இப்படின்னு ஆளுக்கு ஒன்று ஒன்றா சொல்லிக்கிட்டே இருந்தார். ஆனால் பாருங்கள், இப்போ ஃபுல்லாக உங்கள் மூஞ்சி எங்கே வச்சு இப்போ இணையத்தில் ஃபுல்லாமே அது ஏதோ ஒரு நாலு வருஷம் மூணு வருஷத்துக்கு முன்னாடி நடந்திருந்தால் கூட ஒன்றும் தெரிஞ்சிருக்காது. இப்போ எல்லாமே இந்த போன மாதம் ஜனவரி பிப்ரவரியில் நடந்தது இந்த இதுக்கு ஃபுல்லாமே தேதியோடு போட்டு வச்சுருக்குங்க. போடும்போது இவங்க எப்படின்றதுனா எடப்பாடிக்கு கூட்டணி வைக்கக்கூடாது நோக்கம் வந்தேன். ஆனால் அவங்க சம்பந்தி வீட்டில் என்றைக்கு ரைடு போனாங்களோ, ஆஹா சரி ரைடு போனால் கூட சிறைக்கு போனால் கூட சம்பந்தி போயிட்டு போகிறாரு, நம்ம கட்சியை வச்சுக்கிட்டு இருப்போம்னு நினச்சா இப்போ பார்த்தா அதில் பி இவர் எடப்பாடி உள்ளே கொண்டு வர மாதிரி தெரிஞ்சோடனே, ஆஹா இன்னும் கொஞ்ச நாள் அமைதியாக இருந்தோம்னா நம்மளை தூக்கி இன்றைக்கி சசிகலா அம்மாவை தூக்கி உள்ளே வச்ச மாதிரி நம்மளை தூக்கி உள்ளே வச்சுப்புட்டு இவங்க வந்து செங்கோட்டையனை கொண்டு வந்துருவாங்கன்னு தெரிஞ்சதுனால தான் அங்கே நேரம். ஏன்னா காலையில் அவர் உண்மையிலேயே அமித்ஷாவை சந்திக்க போயிடாருந்தா சொல்லியிருந்திருப்பார், நான் வந்து மக்கள் பிரச்சனைக்கான சந்திக்க போகிறேன்னு இப்போ பேட்டி கொடுக்குறாருல, இதை முன்னாடி போய் அவர் சொல்லியிருப்பார். அவர் என்னென்னா அவர் இதை உள்ளதை சொல்ல முடியாதுல்ல, ஏன்னா சந்திக்கிறதுக்கு நேரம் ஒதுக்குனா தானே சொல்ல முடியும். இப்போ என்னை பார்க்க வர வாங்கன்னு சொன்னா தானே சொல்ல முடியும். ஏன்னா இவர் அனுமதியே கொடுக்காத டயத்தில் வேறு வழியே இல்லாமல் என்னை என்னை நான் நீங்கள் என்ன சொன்னாலும் சொல்லுங்கள், நாங்கள் என்னோட நீங்கள் கூட்டணி வைக்க வேணாம், உங்கள் கூட நான் வரேன், நீங்கள் பார்த்தா எனக்கு கொடுங்க அப்படின்ற அளவுக்கு இன்றைக்கி இருக்கேன்னா ஒரு சொல்லுவோம்ல அடிமை அடிமை. அதனால இந்த அம்மா அந்த ஜெயலலிதா அம்மா எப்படித்தான் இப்படி ஆளுகளை தேர்ந்தெடுச்சதில்லை. ஒருத்தனும் கூட மண்டையில் மூளை இல்லை, சூடு சொரணை, அந்த முதுகெலும்பு கொஞ்சம் கூட நீளமாகவே நிற்காது கூட, எங்கேயானாலும் போய் குனிஞ்சுக்கிட்டே அவர் என்னமோ ராஜா மாதிரி அமித்ஷா உட்காந்துருக்கா ஆட்டினக்கால் போட்டு, இவங்க இப்படிலாம் பம்மிக்கிட்டு இப்படி உட்காந்துருக்காங்க. என்னங்கடா டேய் இந்த பொழப்ப அப்படிலாம் பண்ணி என்னடா போய் சிறைக்கில் போய் சாங்கடா, அப்படிலாம் வாழ்ந்து நீங்கள் என்னடா பண்ண போறிய? நீங்கள் வெளில போகிறதும் இல்லை, நீங்கள் பிஜேபியோட கூட்டணி வச்சு ஒன்றும்னா வெளில போறீங்களா? அது உங்களுக்கும் தெரியும். அது அண்ணாமலைக்கு தெரிஞ்சதே கூட்டணியே வேணாம்ன்றான். அண்ணாமலையை பொறுத்தவரை எதுக்கு வேணாம்ன்றாப்லைன்னா, இவங்களோடலாம் சேர்ந்து கூட்டணி வச்சாலும் ஜெயிக்க முடியாது, திமுக வலுவாக இருக்குது, நம்ம தனியாக ரெண்டு போனாலும் கூட நம்ம இன்னும் ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷத்தில் நம்ம ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக வளரவா செய்யலாம், அந்த நம்பிக்கையாவது இருக்குது. அதிமுக போனால் இவங்களோட போனோம்னா நமக்கு அதுவும் போயிரும்ன்றது அண்ணாமலை தோன்றாப்புல. இப்போ என்ன இவங்களுக்கு என்னென்னா, இப்போ இவங்க அண்ணாமலையை மாற்ற போகிறாங்களா, மாற்றிய ஒன்றிய அமைச்சராக்கி விட்டு இங்கிட்ட எடப்பாடியோட கையில் வச்சுக்கிட்டு என்ன போகிறாங்களான்னு சொல்லி மக்களுக்கு நிறைய குழப்பத்தை உண்டாக்கிட்டாங்க. இவங்களுக்கு பொறுத்தவரை இப்போ கடைசியாக நடக்கிறது இந்த இதுதான், கடைசி பேச்சுவார்த்தை நடந்தது இதுதான். அவர் வெளியடிக்கிறதை பார்க்க போல, அவங்களோட அதிமுக அலுவலகத்தையும் பார்க்க போல, போனது சந்திப்புக்கு நேரம் ஒதுக்கலை. அங்கே உள்ள பெரிய ஒரு தொழிலதிபரை வச்சு தான் முயற்சி பண்ணியிருக்காங்க. பண்ணி வந்து தான் கடைசியில் சந்திச்சிருக்காங்க. சந்தித்ததுமே ஒரு இரண்டு நிமிடம் தான். ஏன் இரண்டு நிமிடத்தில் சந்திச்சு போட்டு சரி பார்த்துக்குருவோம் போங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டாப்லையா. இவர் என்ன வெளியே உடனே போனோம்னா எனக்கு அசிங்கமாக போயிடும், பத்திரிக்கையாளர் சந்தித்து உடனே வெளியே அசிங்கமாக போயிடும், நாங்கள் வெளியில் போன உட்காந்துட்டாவது போகிறோம், உட்காந்துருந்துட்டு போகிறோம்னு சொன்னோடனே இவர் உள்ளே போயிட்டு அவங்க ரெடி ஆகிட்டு வெளியே வந்து பார்த்துருக்காரு. இவர் இன்னும் உட்காந்துருக்கு, இன்னும் நீங்கள் போகலையா அப்படின்னு கேட்டிருக்காரு. இந்த ஜிஜி போயிடுறேன் ஜி அப்படின்னு விட்டு ஒரு தேநீரை என்னத்தை கொடுத்தாங்கன்னு தெரியல, எதை தின்னுப்புட்டு இவர் வெளியே வந்து நாற்பது நிமிஷம் பேசணும், நாற்பத்தஞ்சு நிமிஷம் பேசினோம்னா அமித்ஷாவுக்கு வந்து ஆங்கிலமும் தெரியாது, தமிழும் தெரியாது. இவர் எடப்பாடிக்கு தமிழை தவிர ஒன்றும் தெரியாது. இவங்க என்னத்தை இன்றைக்கி முக்கால் மணி நேரம் பேச உட்காந்து பேச போகிறாங்க அது நமக்கே தெரியும். வேறு யாரையும் ஒரு அதிகாரிகளை போய் மொழி மாற்றம் செய்கிற அளவுக்கு யாரையும் கூட்டிகிட்டும் போகலை, போனது உள்ள அடிமையாகத்தான் போயிருக்கு. அப்படின்னு போய் சும்மா வெட்டு கதையாக நீங்கள் நான் பேசுகிற பாருங்கள், இதை ஃபுல்லாக டெய்லி பேசப்பதே போகிறோம். ஏன்னா இதை பற்றி ஒவ்வொரு இதாக வெளியே வரப்போகுது. எனக்கு தெரிஞ்ச தகவலை ஏன்னா மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். இவங்க அடிமை எதுக்கும் தங்க நிற்பாங்கன்றதுனால இந்த அடிமை எடப்பாடி பழனிசாமியை மக்கள் புறக்கணிக்கணும். இந்த ஒன்றிய பிஜேபியவும் புறக்கணி. ஏன்னா ஒவ்வொரு திட்டத்திலையும் இந்த ஒன்றிய அரசு நம்மளை புறக்கணிக்குது. அதனால் ஒன்றிய அரசோட பிஜேபியோட இந்த அடிமை எடப்பாடி பழனிசாமி யார் கூட்டணி வச்சாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் சாணியை கரைச்சி தலையில் ஊற்றுற மாதிரி ஊற்றி இவங்களை அசிங்கப்படுத்தினா தான் இவங்களுக்கெல்லாம் அறி.